மிக திரளாக போற்றுதலுக்குரிய இங்கே அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும், ஒரு பட்டிமன்றம் என்று சொன்னால் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்ற நடுவர்களுக்கு மத்தியில் நாம் பட்டிமன்றம் நடத்தினால் அது பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இருக்கக்கூடாது, சமுதாயத்தின் பழுது பார்க்கும் நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எங்களை வழிநடத்தி வருகின்ற நடுவர் உள்ளிட்ட அறிஞர் பெருமக்களுக்கும் என் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, உள்ளபடியே கல்யாண் நகர் என்று சொல்லுகின்ற பொழுது நம்ம ஜெயஸ்ரீ கல்யாணத்திலிருந்து ஆரம்பித்தாங்க. நானும் அங்கிருந்து ஆரம்பிக்கலான்னு தான் இருக்கேன். தாமரை கொடி வந்தாங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா, டீச்சர்லாம் யாரு? பெண்கள். பார்த்தீங்களா பார்த்தீங்களா, செவிலியர்லாம் யாரு? பெண்கள். நாங்கள் இல்லைன்னு சொல்லியம்மா, நாங்கள் மறுக்கல. நாங்கள் பெண்களை மதிக்கிறோம், துதிக்கிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம். உள்ளபடியே மனம் திறந்து சொல்றேன், நீங்க இல்லைன்னா நாங்கள் இல்லைதான். செவிலியர் வெளியே, டீச்சர் வெளியே. இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, குடும்பத்தில் விட்டு கொடுப்பது அனுசரிப்பது யாரு? இதுதான் கேள்வி. வீட்டுக்குள்ள நாங்க தான்மா. கல்யாணம் ஆன பிறகு நாங்கள் அதை விட்டுட்டோம். கல்யாணம் ஆன பிறகு எங்க அம்மா விட்டுட்டோம், எங்க அப்பா விட்டுட்டோம், அண்ணன் தம்பி விட்டுட்டோம், எல்லாத்தையும் விட்டுட்டோம். கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்கள் விட்டுட்டோம். சார் நாளைக்கு தான் சார் கல்யாணம், நாளைக்கு தான் 3 முடிச்சு போட போகிறோம், இன்னைக்கு ரிசப்ஷன். இப்போ வருகின்ற போதே நம்ம மைக் செட் பாருங்க, ரொம்ப ஆழ்ந்த யோசனை இருக்கார். 2 பேரும் தான் வரவேற்பாங்க. திருமண மண்டபம், மணமக்கள் 2 பேரும் வருவாங்க. அவர் ஒரு பாட்டு போடுவார். பணம் இருக்கும் பலம் இருக்கும் உங்கள் வாசலில், நல்ல மனம் இருக்கும் குணம் இருக்கும் எங்கள் வாசலில், பொன்மனமும் பொருள் மனமும் உங்கள் வாசலில், நல்ல பூ மனமும் பால் மனமும் எங்கள் வாசலில், மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா.
இத்தனை காலமாக எனக்கு தெரிஞ்சு மனிதன் கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மருமகனே மருமகனே வா வான்னு எந்த பாட்டிலையும் பாடினது கிடையாது.
நாங்கள் கோவிச்சுக்கிட்டு வெளியே போயிட்டோம்.
உண்மையிலே அந்த வருத்தம் எனக்கு இன்னைக்கு இருக்குது.
இல்லை கோவிச்சுக்கிட்டு என்ன கூப்பிடல, நாங்கள் வெளியே போயிட்டோம்.
போக முடியாது.
அப்பவே விட்டு கொடுத்தாச்சுமா, ஜெயஸ்ரீ விட்டு கொடுத்தாச்சு.
அதான் வாய்ப்பெல்லாம் கொடுக்குறான்.
சார்
மாப்பிள்ளை குதிரையில் ஆக்ஷன் வரானே, எதுக்கு? லாஸ்ட் சான்சராக ஓடிடு. ஆமாம், அதையும் புரிஞ்சுக்காம.
சார் கல்யாணத்தில் பட்டு புடவை குறைந்தபட்சம் இன்னைக்கு 50,000 ரூபாய், மாப்பிள்ளைக்கு வேஷ்டி 150 ரூபா, கூரை வேட்டி வெறும் 150 ரூபா. விட்டு கொடுக்கல நாங்க. சார் என் மகளுக்கு 2 வருஷத்துக்கு முன்ன திருமணம் ஆச்சு. எல்லாரும் வெயிட் பண்றாங்க ரிசப்ஷனுக்கு, பொண்ணு வரல பொண்ணு வரலன்னு. மேக்கப் பண்ணிட்டு வரணும். இப்படி கார் வந்து நிற்குது, ஒரு பொண்ணு வருது, யாருன்னே தெரியல எனக்கு. உத்து பார்த்தா அப்புறம் தான் தெரியுது என் பொண்ணு. ஆமாம், அந்த அளவுக்கு நிறைய பட்டியெல்லாம் பார்த்து மேக்கப்லாம் பண்ணி பெயிண்ட் எல்லாம் பூசி. சார் என் பொண்ணு மாதிரியே தெரியல சார் அது. என் குழந்தை அழகா இருப்பான். ஆமாம், பார்த்தா யாரோ நினைச்சேன் இன்னும் நம்ம பொண்ணு வரலையான்னு. அப்புறம் கூட வந்தவங்கெல்லாம் பார்த்த பிறகு தான் நம்ம பொண்ணு தான் எனக்கு உறுதியாச்சு. கூடவே பியூட்டிஷியன் பின்னாடியே வந்தாங்க. அந்த அம்மா என்கிட்ட ஒரு பில்லு கொடுத்தாங்க, 55,000. அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு சார், ஒரு மேக்கப்புக்கு 55,000. சரி கல்யாணம் ஆகுது நம்ம வீட்டில்,
உங்கள் இதில் 55,000 எவ்வளோ பெரிய மேலையா? 55,000 ப்ளஸ் 5,000 போட்டிருந்தான் எங்கள் சொந்தக்காரன் கல்யாணத்தில்.
ஜிஎஸ்டி.
இன்னும் அந்த 5,000 கேட்டேன். அந்த வெள்ளரி காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சாங்க பாருங்க. இது ஆரம்பத்துலேருந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டு வந்துக்குது. அதுக்கு எக்ஸ்ட்ரா பில்லுன்னு போட்டு விட்டாங்க.
சார் நம்ம வீட்டில் கல்யாணம் ஆக போகுதுன்னு வீடு பெயிண்ட் பண்ணி ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு. சரி பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு கார்பெண்டருக்கு பெயிண்டரை கூப்பிட்டு அப்படியே கேட்டேன். மொத்தம் 11 சதுரம் வீடுமா எங்கள் வீடு, ஐயாவுக்கு தெரியும், நிறைய வந்திருக்காரு. சார் அப்படியே கான்ட்ராக்டாக விட்டலான்னு கேட்டேன். எவ்வளோன்னு கேட்டேன், ஒரு 22,000 சொன்னார். அப்படியே கொஞ்சம் முன்ன பின்ன பேசி 16,000க்கு விட்டோம் சார். அருமையாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. 11 சதுரம் வீடு பெயிண்ட் பண்ணுறதுக்கு 16,000 தான் ஆச்சு. 45,000 எவ்வளோ இவ்வளோ இவ்வளோதான் அளவு. இவங்க விட்டு கொடுக்குறாங்களாம், அனுசரிக்கிறாங்களா? எங்கம்மா அனுசரிக்கிறீங்க? எப்போ உங்கள் கைத்தில் 3 முடிச்சு போட்டோமோ அப்போ எல்லாத்தையும் விட்டாச்சு. சூடு, சொரணை, வெட்கம், மானம் எல்லாத்தையும் விட்டாச்சு. நீங்கள் தான் கண் கண்ட தெய்வம், நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதான் அப்படிதான் போயிட்டு இருக்கேன். நாங்கள் மறுக்க முடியுமா சார்? 33 வருஷம் ஆச்சுங்கம்மா எனக்கு கல்யாணம் ஆகி.
எங்கள் அப்பா சொன்னது, டேய் பிரச்சனைன்னு வந்தால் சமாதானமாக போயிடு, சண்டை கண்டை போடாத மனைவிகிட்ட, சரிப்பான்ட்டேன். அதே மாதிரி போயிட்டு இருந்தது. நடுவர் அவர்களே, ஒரு 6 மாதத்துக்கு முந்தி என்ன ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. இவ்வளோ நாளாக நாம தானே விட்டு கொடுக்குறோம், சரி இவர் ஒரு நாளும் விட்டு கொடுக்கலேன்னு கொஞ்சம் எனக்கு உள்ள ஒரு ஈகோ வந்துடுச்சு எனக்கு. நான் பேசாமல் இருந்துட்டேன். அந்த அம்மாக்கு என்னன்னா, இவர் பேசுறதுன்னா நாம ஏன் பேசணும், அந்த அம்மாவும் பேசலை, ரெண்டு பேரும் பேசல. அப்படியே ஒரு 4-5 நாள் போயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு நடுவர் அவர்களே, என் மனசில் இருக்கிறதெல்லாம் என் மனைவிட்ட சொல்லணும்னு ஒரு எண்ணம். அவளுக்கு அதே மாதிரி தான், எதுவாக இருந்தாலும் சொல்லுவோம். ஆனால் 4 நாளாக பேச முடியல. நான் சீட்டு எடுத்தேன் நடுவர் அவர்களே, சீட்டில் எழுதின விசாலாட்சி விசாலாட்சி
ஒரு விசாலாட்சியா ரெண்டு விசாலாட்சியா?
ஒன்று தான்.
ஏன்னா நீதிமன்றத்துக்கு கரெக்டாக வரணும் இல்லை.
நான் கூப்பிட்றது அப்படி அதே மாதிரி சீட்டு எடுத்துட்டேன்.
சரி.
நீ என்னவா டிஃபன்னு அப்படியே சீட்டு காமிப்பேன். இட்லி மாமான்னு அங்கேருந்து ஒரு சீட்டு வரும், தொட்டுக்கேன்னு சீட்டு, சட்னின்னு வரும். இது 2 நாள் போச்சு. ஒரு நாள் விடியற்கால ஒரு 3 மணிக்கு எழுந்துக்கணுமா, நல்லா தூங்கிடுவேன் நான். சரி எழுப்புமா 2 மணிக்குன்னு சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈகோ தடுக்குது, கொஞ்சம் மனசு இடம் கொடுக்கல. சீட்டு எழுதுனேன், விசாலாட்சி விசாலாட்சி, 3 மணி பஸ்ஸு பிடிக்கணும், 2 மணிக்கு எழுப்புன்னு ஒரு சீட்டு எழுதி அந்த அம்மா பெட்டு பக்கத்தில் வச்சுட்டு நான் போய் படுத்துட்டேன். காலையில் எழுந்து பார்த்தா மணி 7. நடுவர் அவர்களே, கோபம் வந்துச்சுமா எனக்கு. டேய் என்னடி பண்ண, என்ன ஏன் டென்ஷன் ஆகுறேன்னா? இல்லைம்மா சீட்டு என்ன, அதுக்கே அவ்வளோ டென்ஷன் ஆகுற, தலைகாணி தூக்கிட்டு பாரு யாருன்னா. தலைகாணி தூக்கிட்டு பார்த்தோமா, அங்கே ஒரு சீட்டு, மாமா மாமா மணி 2 ஆகி விட்டது மாமா, எழுந்து கொள்ளவும் மாமா. சார் நான் பேசிட்டேன் சார், நான் தான் இறங்கிட்டேன், அந்த இடத்த விட்டு கொடுத்துட்டேன். எதுக்கு பிரச்சனை, எதுக்கு? கவியரசர் கண்ணதாசன் தான் சொன்னார் இது, ஏய் சண்டை போட்டுனே இருக்காது, சமாதானமாக உடனே, சும்மா சண்டை போடாத, ஏன் சண்டை, எதுக்கு சண்டை, பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுடு. தினம் தினம் ஏன் கோபம் கொண்டால் கேளடா கண்ணா, தினம் தினம் ஏன் கோபம் கொண்டால் கேளடா கண்ணா, அவள் தேவை என்ன ஆசை என்ன கூறடா கண்ணா, நினைப்பதெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணா, நினைப்பதெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணா, அதை நீ பிறந்த பின்பும் கூற இயலுமா கண்ணா, இன்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இனி என்னிடத்தில் கோபம் இன்றி வாழச் சொல் கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா, மனதில் அன்றே எழுதி வைத்தேன் தெரியுமா கண்ணா, அதை மறுபடியும் எழுத சொன்னால் முடியுமா கண்ணா.
வாழ்க்கை அழகானதுங்க. அழகான வாழ்க்கையில விட்டு கொடுத்தா இன்னும் அழகு கூடிக்கிட்டே இருக்கும். அதை நாங்கள் தானே பண்றோம். அப்படியே வந்து பேசுனாங்க, நான் எப்படி பாரு எப்படி பாருமா. கூட்டு குடும்பம் அந்த காலத்துல இருந்தது அழகா. இன்னைக்கு கூட்டு குடும்பம் இல்லையா? அண்ணன் தம்பிகளாம் ஒன்றா இருப்போம் சார். சார் நாங்கள் 4 பேருங்க அண்ணன் தம்பிங்க, 4 பேர். பெரிய அண்ணனுக்கு திருமணம் ஆச்சு, 6 மாசம் தனியாக போயிட்டாங்க. ரெண்டாவது அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சு, அவரே பரவாயில்லன்ற மாதிரி ஆயிடுச்சு, 3 மாசம். நான் மூணாவது, 1 மாசம் தான். நாங்கள் 3 பேரும் பரவாயில்லன்ற மாதிரி ஆயிடுச்சு சார். என் தம்பி கல்யாணம் ஆகும்போது கல்யாண மண்டபத்துக்கு இந்த நேராக தனியாக போயிட்டான்.
ஒரு வளர்ச்சி வேணும் இல்லையா?
வளர்ச்சி இதுவா வளர்ச்சி? யாரு சார் தனியாக போலான்னு கூட்டு போயிருங்களாம்மா. எல்லாம் ஒன்றா இருந்தோம், சந்தோஷமா இருந்தது. தனித்தனியா போயிட்டோம்
சரி வேணாம், சரி வேணான்னு தடுக்கிறது.
சார், முடியலையே
போகணுன்ற எண்ணம் எனக்கும் இருந்தால் தான் சார் அதை செயல்படுத்த முடியும். காலங்காலமாக வெளியே போயிட்டோம் வெளியே போயிட்டோம் நீ தான் காரணம்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்குறோம். நம்ம தடுத்து நிறுத்துகிற திறமை நமக்கு ஏன் வரல? அப்புறம் பேசிக்குவோம்.
சார். அண்ணன் தம்பி ஒன்றா இருந்து எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ சந்தோஷம். அடுத்த ஜெனரேஷனில் அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது சார். இனி பிறக்க போறதில்ல. இப்போ எல்லாம் ஒன்னே ஒன்று தான் வச்சிருக்கோம்.
இப்பயே இல்லை.
இன்னொரு 10-20 வருஷம் போச்சுன்னா சின்ன தாத்தா தெரியாது, பெரிய தாத்தா தெரியாது. ஒரு 30-40 வருஷம் ஆச்சுன்னா சித்தப்பா பெரியப்பா கிடையாது. 50 வருஷம் ஆச்சுன்னா அண்ணன் தம்பின்ற வார்த்தை இருக்குமான்னு தெரியல. ஒன்னே ஒன்று வச்சிருக்கேன் சார். இப்போ அண்ணன் தம்பியோடு இருக்கிறோம், எங்களை பிரிக்காதீங்கம்மா தயவு செஞ்சு. நீங்க சொல்றதுனால எங்களால் வேற வழி இல்லை, சரி சரின்னு சொல்லிட்டு போறோம். கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவார், அண்ணன் தம்பிங்க ஒற்றுமையா இருக்கிறதும் அரண்மனையில அரசர்கள் மகிழ்ச்சியா இருக்கிறது ஒண்ணு, ஆனா அதை விட ரொம்ப சந்தோஷம் அரண்மனையில் இருக்கிற அரசன் மகிழ்ச்சியா இருக்கிறத விட நீ அண்ணன் தம்பி மகிழ்ச்சியா இருந்து போறா, ஒன்னா இருந்து போறா, அதை விட பல மடங்கு சந்தோஷம். ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் படிச்சதில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை, தாயாரும் படிச்சதில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. கவலையா இருக்குமா நடுவர்களை? நிறைவா ஒன்று சொல்றேன்.
ம்.
அந்த அம்மா வந்தாங்க, பாட்டெல்லாம் பாடினாங்க. 1ஆம் மாதம் உதிரம் ஒன்று, 2ஆம் மாதம் அது நின்று, 3ஆம் மாதம் அது வந்து, 4ஆம் மாதம் இது வந்து. நாங்கள் ஒத்துக்கிறோம்மா. கடவுள் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய அது வரம். உள்ளபடியே ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, அது எங்களால் முடியாது. 10 மாதம் சுமந்தேன், 10 மாதம் சுமந்தேன், நீ இதை போய் 10 மாதம் வச்சிருந்தா நிறைய சொல்றீங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? அம்மா 10 மாதம் தான்மா உங்களுக்கு அந்த கஷ்டம். அதை பெற்று எங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அன்னைக்கிலிருந்து அதை வளர்த்து ஆளாக்குற வரைக்கும் அதை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும். லோன்னு அலையணும் ஹாஸ்பிட்டலுக்கு. ஆமாம்மா. அதுக்கப்புறம் எல்கேஜியில் சேர்க்கணும், அதுக்கப்புறம் மறுபடியும் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்,
இல்லை, அதுக்கு அவங்க அப்பா டெஸ்ட் எழுதணும்.
அது வேற. அதுக்கப்புறம் ஹைஸ்கூலில் நல்ல ஹைஸ்கூலில் பார்த்து சேர்க்கணும், அதுக்கப்புறம் நல்ல கல்லூரியில் சேர்க்கணும், அதுக்கப்புறம் நல்ல கல்லூரியில் சேர்த்து கொஞ்சம் வெளியே வந்துட்டான்னா ஒரு நல்ல இடத்துல வேலை வாங்கி கொடுக்கணும். எல்லாம் நான் தான் பண்ணணும் என் பையனுக்கு. இதெல்லாம் பண்ணுறதுனா நல்ல வேலைக்கு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் சரி நமக்கு தான் சரியா அமையல, நம்ம பையனுக்காவது ஒரு நல்ல இடமா அமையணும், நல்ல பொண்ணா வாய்க்கணும்னு தேடி தேடி லோ லோ லோன்னு ஒரு ஜாதக கட்டு கையில் வச்சுக்கிட்டு வீடு வீடாக அலைஞ்சு அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலைக்கு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சிரமமா. 10 மாதம் தான்மா உங்களுக்கு கஷ்டம். இதுதான் கவியரசர் கண்ணதாசன் சொன்னாரு, குழந்தை பாரம் உனக்கல்லவோ, குடும்ப பாரம் எனக்கல்லவோ, கொடியிடையின் பாரம் எல்லாம் 10 மாத கணக்கல்லவோ, மனைவியுடன் குழந்தையையும் ஒருவனாக சுமக்கின்றேன், சுமப்பதுதான் சுகம் என்று மனதுக்குள்ளே ரசிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பலே பலே பலே. ரொம்ப அருமையாக முடிச்சிருக்கார். சுமப்பது தான் சுகம் அப்படின்னு முடிச்சிருக்கார்.